அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பள்ளியகரம் கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் துலுக்கானத்தம்மன் ஆலய திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவை ஒட்டி விக்னேஸ்வர பூஜை, தனபூஜை, கோபூஜை, மகா கணபதி ஹோமம் உள்ளிட்ட பூஜைகளுடன் முதல் கால யாகசாலை பூஜைகளுடன் மகா கும்பாபிஷேக விழா தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து இன்று நான்காம் கால யாகசாலை பூஜை, பூர்ணாஹுதி உள்ளிட்ட பூஜைகளுடன் மகா தீபார்த்தனை தொடர்ந்து யாகசாலையிலிருந்து பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்ட புனித நீரானது விமான கோபுர கலசத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு சிவாச்சாரியர்கள் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விண்ணை பிளக்க ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், கிராம பொதுமக்கள் அனைவரும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். சுற்று வட்டாரத்திலிருந்து வந்திருந்த கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.